ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சிறப்பு சாட்சி. முதலாவது என்னுடைய லைஃப்பில் கர்த்தரை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு எத்தனையோ சாட்சிகள் உண்டு. அதில் ஒரு சாட்சினா, நான் சரியான தொழில் அனுபவம் இல்லாமல், சரியான சப்போர்ட் இல்லாமல், ஃபைனான்ஸ் இல்லாமல் ஏதோ ஒரு வனவு கணக்கு கண்டு மேல் வாடகைக்கு ஒரு கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தேங்க. எனக்கு தொழில் தெரியாது, பணம் கிடையாது, ரிலேஷன்ஸ் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஏஜ் கிடையாது. ஆனாலும் கடையை நடத்திக்கிட்டு இருந்தேன். சில ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கடையை வந்து கட்ட பஞ்சாயத்தில் காலி பண்ணிட்டாங்க, குட் ஃப்ரைடே அன்னைக்கு. அப்போ கர்த்தரை ஏற்றுக்கொண்டு உள்ள என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் ஆன நேரம், கர்த்தருக்குள்ளே வந்த நேரம், கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார், நான் இதே இடத்துல உன்னை ஸ்திரப்படுத்துவேன். ஆமாங்க, இதெல்லாம் சொன்னோம்னா என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். நீங்கள் ஒன்றரை வருஷம் கழித்து அதே பில்டிங்கில் அதே காலி பண்ணாலும் அட்வான்ஸே இல்லாமல் வாடகை கொடுக்க வச்சாருங்க. அவர் வல்லமை உள்ள தேவன். சரிங்க, இப்போ சிறப்பு சாட்சிக்கு வர்றேன். இப்போ நான் பார்த்த ஒரு ஹோட்டல், இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹோட்டல், இந்த அம்மாட்ட பேசியிருக்கும்போது உங்களுடைய சிறப்பு சாட்சி என்னம்மான்னு கேட்டேன். அவங்க சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க, அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் இரவு எங்கள் அம்மா வீட்டு கதவை திறந்துக்கிட்டு நைட்டில் ஒரு சர்ச்சி வாசலில் போய் உட்காந்து முட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் பின்னாடி போயிட்டு என்னம்மா என்ன பண்ணுறான்னு கேட்டால், அப்போ அவங்க சொன்னாங்க, வாசலில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது சில தாய்மார்கள் திணறிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஏதாவது உதவி கிடைக்காதான்னு கடவுளை வேண்டும்போது அந்த இயேசு கிறிஸ்து அவங்கள போய் தட்டி எழுப்பி சர்ச்சி வாசலில் கொண்டு விட்டாராங்க. இதை நம்ம உலக மார்க்கமாக சொல்லலாம். அவங்க மண்டை சூடாயிருக்கும், கற்பனை பண்ணியிருப்பாங்க, பிரச்சனையில் போயிருப்பாங்க. சரிங்க, எப்படியோ ஆண்டவருடைய சர்ச்சி வாசலில் போய் சேர்ந்துட்டாங்க. உடனே எல்லா வாழ்க்கையும் கிடைச்சிருமா? கிடைக்காதுங்க. நம்ம கிராமப்புறமாக சொன்னோம்னா தரிசி காடாக கிடந்த இடத்த அதை கொத்தி பண்பாத்து புல் பிடுங்கி கல் பொறுக்கி அதை விளைநிலமாக மாற்றுவார். ஒரு தென்னை மரத்தை வச்ச உடனே அது காய்ச்சிடாதுங்க. அது அப்படியே முளைச்சி சில ஆண்டுகள் பின்பு பலனை தரும். இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் சிட்டியில் பல வீடுகள் இருக்கும். ஒரு இடத்துல புதர் மண்டி போய் கிடக்கும். அதை பார்த்துக்கிட்டே போவோம். திடீர்னு அந்த இடத்த ஒருத்தவங்க வாங்குவாங்க, அழகான பங்களா கட்டுவாங்க. அந்த பங்களா கட்டினா அது பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் கிறிஸ்மஸ் வந்துட்டுனா அந்த பங்களா வாசலில் பாருங்கள், ஸ்டார் தொங்கும், சீரியல் பல்பு தொங்கும். வீட்டுக்குள்ளே போனோம்னா ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்கும். ஒரு காலத்தில் இந்த இடம் பாருங்கள் தரிசு நிலமாக கிடந்துச்சு, இன்றைக்கி எப்படி மாறி இருக்குன்னு சொல்லுவோமே, அதுதாங்க கரெக்டுங்க. இந்த குடும்பத்தை இந்த அம்மாக்களிருந்து கடவுள் சிறப்பு சாட்சியாக தூக்கி எடுத்திருக்காரு அவங்க அம்மாவை மட்டும்.
அவங்க அம்மாவை மட்டும் எடுத்த உடனே விட்டுறாம பல பிரச்சனைகள், எனக்கும் சிறப்பு சாட்சிகள்னு சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒவ்வொரு நாளும் சிறப்பு சாட்சிகள் தான். அப்படி அந்த அம்மா அந்த அம்மாவை முதல்ல ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க குடும்பமாக ரட்சிக்கப்பட்டிருக்கு. இதில் அவங்க சிறப்பு சாட்சிகளை சில சாட்சிகளை சொன்னாலும் அதெல்லாம் ஒரு அறியாமைகள். அந்த வாசல்கள் வந்தாலும் கடவுளை விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை க கடாந்தரத்திலிருந்து தூக்கி எடுப்பேன், இடுக்கமான வாசல் வழியை உங்களை தூக்கி எடுப்பேன், கடினமான வாசல் வழியை உங்களை வழி நடத்துவேன். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க தேவனையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அது ஒரு பாக்கியம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். என் கோலும் தடியும் உன்னை தேற்றும். நம்மளை சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார், காயப்படுத்துவார், காயங்கட்டுவார், ஆறுதல் அளிப்பார். எல்லா காரியத்தையும் செய்து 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 நடத்தி வர வர வரதான் நம்ம எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள பலப்படுறோம். இன்றைக்கி ஒவ்வொரு தேவாலயங்களும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக கட்டுக்குது. எத்தனையோ சாட்சிகள் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவங்க, இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க, ஆனால் அந்த ஏசப்பா மேலே எங்களுக்கு ஒரு பிரியம். ஆயிரம் தான் இருந்தாலும் நான் கிராஸ் போட்டுக்கிட்டு தாங்க போவேன். என் பிள்ளை எக்ஸாம் எழுத போச்சுன்னா நான் ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவேன். இன்னொருத்தர் பெரிய சொன்னார், எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சிஏ நாங்கள் படிச்சிருக்கோம், எல்லாருமே நல்லா போஸ்டிங்கில் இருக்கிறோம். ஒரு சிஏ அக்கௌண்டன்ட் நாங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது இந்த சர்ச்சில் போயிட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுறோம் அப்படின்ட்டு உத்தரவாதம் பண்ணிட்டு வருவோம். அதே பிரகாரம் எங்கள் பிள்ளைங்களெல்லாம் பாஸ் ஆகும். எங்களுக்கும் கிறிஸ்துக்கு இவ்வளோ உறவுகள் இருக்குது. ஆமாங்க, உலகத்தில் நான் கிறிஸ்தவன் சொல்கிறவர்கள் ஒரு சில பேர், ஒரு சில பேர் அவங்க சமுதாயத்தினாலும் சூழ்நிலையினாலும் வெளியே சொல்ல முடியாமல் இந்த ஏசப்பாவை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாழ்த்துறவங்க எத்தனையோ பேர். ஆமாங்க, தேவாலயத்தில் சொல்லுதுல, இது எல்லா ஜனங்களுக்கும் தேவாலயம் எனப்படும், ஜெபாலயம் எனப்படும். ஆமாங்க, இவங்களை மட்டும்தான், இந்த தேவாலயத்துக்குள்ளே வர்றவங்கள மட்டும்தான். சில மனிதர்கள் வேணால் சொல்லலாம், இது எங்கள் ஆலயம், எங்கள் சர்ச்சை, நாங்கள் தான் வரணுன்ட்டு. ஆனால் கிறிஸ்து யாரையுமே தள்ளாத தேவன். அவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமாங்க, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. அவரையே நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. இந்த குடும்பமும் அவங்க சாட்சியை சொல்லும்போது இந்த சூழ்நிலையில இருந்தும் ஏசப்பாவை கைவிடாமல் இருக்காங்க. ஏசப்பாவை அவங்க கைவிடாமல் இருக்காங்க. ஏசப்பாவும் அவங்கள கைவிடாமல் இருப்பார். இனி தரிசாக கிடந்த அந்த நிலம் விளை நிலமாய் மாறும். புதராய் கிடந்த நிலம் பெரிய பில்டிங்காய் மாறணும். அந்த குடும்பத்தை கடவுள் மேல் மேலும் ஆசீர்வதிக்க.